வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மழைக்காலத்துல பப்பாயா சாகுபடியில பர்டிகுலரா வந்து இந்த பப்பாளி சாகுபடியில பொறுத்த வரைக்கும் இந்த ஃபிளவர் டிராப் ஆகிற பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா போயிட்டு இருக்கு. நம்மளோட ஃபார்மர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த பப்பாளி சாகுபடி பண்றாங்க. மழை காலத்துல பூ பிஞ்சு கொட்டுற பிரச்சனைகள், பூக்குற பூ காயா மாறும் பொழுது நிறைய எவ்வளவு பெரிய பட்டன் சைஸ்ல இருக்கக்கூடிய காயை, எலுமிச்சங்க சைஸ் இருக்கக்கூடிய காயை கூட கீழே விழுந்துருது. பூக்குறப்ப எல்லாமே காயா மாறுறதுல அதுவே பெரிய பிரச்சனை. மோனோசிஸ் பிளான்ட் அப்படின்னா அது நிறைய இடங்கள்ல நம்ம அதுக்கு நிறைய மெனக்கெட வேண்டியதா இருக்கு. மழை காலங்களில் இந்த பிரச்சனை ரொம்பவே அதிகமா போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல முழுக்க முழுக்க மழைக்கால பப்பாளி சாகுபடியில பூ மேலாண்மை எப்படி மேலாண்மை பண்ண போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi channel வீடியோ பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். பப்பாளி சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவாயில்ல, எல்லா மாவட்டங்களுமே எங்கெல்லாம் ட்ரிப்ளிகேஷன் இருக்கோ அங்கெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. பர்டிகுலரா ஏக்கரேஜ் சொல்ல முடியாது, ஓவராலா தமிழ்நாட்டுல ஒரு 1 லட்சம் ஏக்கரேஜ்க்கு மேல வந்து ஸ்கேட்டரா பறந்து விரிஞ்சு கிடக்குது அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்ம கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாவே வந்து கன்சல்டிங் பார்த்துட்டு இருக்கோம். நான் பர்டிகுலரா ஒரு 3 ஃபார்ம் வந்து என்னோட ஓனா டேரக்ட் கன்சல்டிங்ல பண்ணிட்டு இருக்கோம். சேலத்துல ஒரு ஃபார்ம் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து இதுல ஆத்தூர்ல ஒன்று பண்றோம். இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம இதுல தாளாவாடியில ஒன்று பண்றோம். இந்த மூணுமே வந்து நம்மளோட ஓன் கண்ட்ரோல பார்த்துட்டு இங்க நான் அதிகமாக கவனிச்ச விஷயம் அப்படிங்கிறது மழை காலங்கள்ல பூ பிஞ்சு எடுக்க வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய டாஸ்கா இருக்கு. பொதுவாகவே மழை காலங்களில் பூ பிஞ்சு நிக்கிறது அப்படிங்கிறது பெரிய தொல்லையா இருக்கும். இது பப்பாளி அப்படிங்கிறது மோனோசிஸ் பிளான்ட், அதாவது ஆண் மலர் தனியாகவும் பெண் மலர் தனியாகவும் தனித்தனியா தனித்தனி தாவரங்கள்லேயே இருக்கும். இப்போ ஒரு செடியில தனித்தனியா ஆண் மலர் பெண் மலர்னா சேரதே கஷ்டம். தனித்தனி தாவரங்கள்ல தனித்தனி மலர், ஆண் மலர் தனியா இருக்கும், பெண் மலர் தனியா இருக்கும், ஆண் செடி தனி பெண் செடி தனியா, அப்படிதான் இங்க பப்பாளியை பொறுத்த வரைக்கும் செட்டப் இருக்கு. இது சேர்றது, இதை சேர்த்து விடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய டாஸ்க் நமக்கு. ஸோ அப்போ என்ன மாதிரி உரங்கள் நம்ம கொடுக்கறது மூலமாக வந்து இதை வந்து அதிகப்படுத்த முடியும், அதிகமான பூக்கும் திறனுடைய காய்களை எப்படி உருவாக்க முடியும், பூக்குறப்ப எல்லாமே வந்து அபார்ட் ஆகாம அதிகமான காய்களை எப்படி சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ண வேண்டிய உரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கால்சியம் போரான் மெக்னீசியம் இருக்கக்கூடிய உரங்கள் தான். அப்ப கால்சியம் போரான் மெக்னீசியம் இருக்க மாதிரி உரம் வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா லிக்விடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா CaB Mg+ அப்படின்னு சொல்லிட்டு கிராக்ஸ் நிறுவனத்துல ஒரு லிக்விட் இருக்கு. இதை விட்டா வந்து CaB+ சொல்லிட்டு ஜுவாரியில ஒரு லிக்விட் இருக்கு. ரெண்டுமே வந்து கால்சியம் போரான் மெக்னீசியம் இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்லாம் இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் தான். ரெண்டுல எது மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏக்கருக்கு 1 லிட்டர் நீங்க சாயில் டஞ்சி கொடுத்தீங்க அப்படின்னா எவ்ரி 15 டேஸ் ஒன்ஸ் நம்ம இதை பண்ண சொல்றோம். கால்சியம் அதிகமா போகும்போது, போரான் அதிகமா போகும்போது, மெக்னீசியம் கூட போகும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஒரு செக்மெண்ட். இது கூட பார்த்தோம் அப்படின்னா எப்சோடாப்னு ஒரு மாலிகூல் இருக்கு. நம்ம K+ நிறுவனத்தை சார்ந்த மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த எப்சோடாப் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதிகமான பெண் மலர்களை உற்பத்தி பண்ணதுலையும் கரு சிதைவை தடுக்கிறதுலையும் வந்து முக்கியமான ரோல் பிளே பண்ணுது. எப்சோடாப் நம்ம எந்த அளவுக்கு வந்து இதுக்கு யூஸ் பண்றோமோ, பப்பாயாக்கு யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து காயோட சேஃப் அண்ட் ஸ்ட்ரக்சரு, காய் ரொம்ப நாளைக்கு அந்த கிரீனிஸா இருக்குது, டக்குன்னு ஒரே மாதிரி குப்புன்னு பழுக்காம இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அவாய்ட் பண்ணி வெளியே வர முடியும். ஏன்னா Epsotop பொறுத்த வரைக்கும் நான் கடந்த ஒரு 3 தடவை ஸ்ப்ரேலுமே வந்து இந்த சேலம் ஃபார்ம்ல நான் ரெகுலரா கொடுத்துட்டு இருந்தேன். முன்ன இருந்ததுக்கு இப்ப இருக்க காய் நல்லா கிரீனிஸா ஓவர் இர்ரெகுலர் சேஃப் இல்லாம ஈவனா வரதை வந்து உறுதி பண்ண முடிஞ்சுது. கால்சியம் போரான் மெக்னீசியத்து கூட இந்த Epsotop அப்படிங்கிறது சூப்பர் காம்பினேஷன். அதுல ஃப்ளவரிங் வந்து எங்கேயுமே அடிபடாது. ஸோ இது ஒரு செக்மெண்ட்டுங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து பூக்கும் திறனை அதிகப்படுத்தணும் அப்படின்னா ஒன்று பாஸ்பரஸ் வேணும், ரெண்டாவது போரான் வேணும், இன்னொன்று சீவீடு வேணும். இந்த மூணு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாஸ்பரஸ் அதிகமாக கொடுக்கறதுக்கு நான் சஜஸ்ட் பண்ண ஒன்னே ஒன்று பாத்தீங்க அப்படின்னா ஒன்று 13-40-13 நீங்க அடியில போங்க அப்படின்னு சொன்னேன். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்க இந்த 10-40-20 ரீஸ்டோர் 1 ஒரு மாலைக்கு கொடுக்கு இல்லையா, அது வந்து ஏக்கராக்கு 1 லிட்டர் நீங்க சாயல் ட்ரென்ச்சிங்கா கொடுக்கறது மூலமாக அதை வந்து உறுதி பண்ண முடியும். 10 நாளுக்கு ஒரு தடவை அந்த கம்பல்சரி நம்ம 10-40-20 அடி கொடுக்க சொல்றோம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு செலவு கம்மியாகுது, நியூட்ரன் யூஸ் எஃபிஷியன்சி அதிகமாகுது. இது கூட போரான், நம்ம போரான் எத்தனை இடத்துல இருக்கக்கூடிய ஐசிஎல வந்து பாத்தீங்கன்னா லிக்விட் போரான் இருக்கு, நம்ம அதுக்கு அதுதான் சஜஸ்ட் பண்ணோம். இல்லைன்னா யாராலுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், இதை நீங்க அடிக்க கொடுக்கலாம். இது கூட சீவீடு கடல் பாசி வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்ம Bio Gold வந்து உண்மையிலுமே நான் பெருமைக்கு சொல்லல, அந்த மாலிகுல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வெயிட் ஈவனா வந்து வர ஆரம்பிச்சு. இன்னொன்னு பூக்குறப்பு எல்லாமே வந்து ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ்னால வந்து நிறைய ஃபிளவர் டாப்ஸ் ஃப்ரூட் டாப்ஸ் ஆகிறது வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஆல்டர்னேட் கிளைமேட் மாறும்போது வெயில் இருக்கும், திடீர்னு ஒரு மாதிரி மழை அடிக்கும், ஒரு மாதிரி ஊதகத்தை அடிக்கும் மாதிரி கிளைமேட் மாறும்போது இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து Bio Gold தான் வந்து தீர்த்து வைக்கும். அதுல எந்த மாற்றத்து கிடையாது. ஸோ இந்த காம்பினேஷன்ஸை முழுக்க முழுக்க நம்ம யூஸ் பண்ணதால தான் வந்து அதிகமான வந்து பூ பிஞ்சு போட்ட பிரச்சனைகள்ல இருந்து பப்பாயா வெளியே கொண்டு வந்து மகசூல் நோக்கி பயிரை திருப்ப முடிஞ்சது அப்படிங்கறத என்னோட அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் எனக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து இதை பத்தி சொல்லிக் கொடுக்குறேன். இனி வரும் காலங்களில் நிறைய பப்பாளி சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நிறையவே வர காத்திருக்கு. விருப்பம் விவசாயிகள் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. பப்பாளி ஃபீல்டுக்கு கன்சல்டிங் தேவைப்படுன்னு நினைச்சீங்க, எங்க ஃபீல்டுக்கு வந்து நீங்க பார்த்து டேக்கர் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நம்பர் இருக்கும், கஸ்டமர் கேர் பேசுங்க. நாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ரோமிங்ல தான் இருப்போம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு மாவட்டங்களையும் டிராவல் மட்டும் தான் இருப்போம். அப்போ உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் உங்க ஃபீல்டை வந்து பார்த்துட்டு ப்ராப்பராக எழுதி கொடுத்து நியூட்ரன்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கைட் பண்ணி ஈல்டு நோக்கி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ நீங்க பப்பாளி கன்சல்டிங் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்க டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவல் தெரிந்து மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.